வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கண். இப்போ அல்லா தாலா நமக்கு நமக்கு கொடுத்த எல்லா உறுப்புமே முக்கியம்தான். அந்த உறுப்புக்கள் நாளைக்கு அல்லாஹ் கிட்ட நம்ம செஞ்ச நன்மை தீமைகளை சொல்லும்போது நம்மளால் பொய் சொல்லி தப்பிக்க முடியாது. அப்போது அல்லா தாலா நம்ம கண்ணை வந்து மிகப்பெரிய அருட்கொடையாக கொடுத்துருக்கான். நம்ம கையில் எல்லார்கிட்டேயும் மொபைல் ஃபோன் இருக்குது. அதில் உள்ள கேமரா வந்து அதிகபட்சமாக ஐம்பது மெகா பிக்சல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அல்லா தாலா நம்மளுக்கு கொடுத்த கண்ணில் ஏறக்குறைய ஐநூற்றி எழுபத்தி ஆறு மெகா பிக்சல் அல்லா தாலா நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அதே கேமராவில் உள்ள ஃபோனில் உள்ளது ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நாளடைவில் என்ன செ- என்ன ஆயிரும், அழிஞ்சிரும். ஆனால் நமக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணில் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்களை பார்த்துருப்போம். அவரை இன்னைக்கு பார்த்தாலுமே நீங்கள் இவங்க தானே அப்படின்னு சொல்லி நினைவூட்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த கண்ணில் நம்ம ஹராமான விஷயத்தை பார்க்குறோமா ஹலாலான விஷயத்தை பார்க்குறோமான்ற ஒரு இதை வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இப்போது ஒருத்தரை பார்க்கும்போது அவங்களுடைய அவங்களுடைய தோற்றத்தை பார்த்துட்டு கீழ்த்தரமாக கேவலமாக பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களோட பார்க்கும்போதே வந்து குறை கண்ணோட்டத்தோட நம்ம பார்க்குறோம், அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. தவறான எண்ணங்களை கொண்டு ஒருத்தங்களை பார்க்கக்கூடாது. இதெல்லாம் கண்கள் செய்கின்ற ஜினா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? பொழுதுபோக்குக்காக நம்ம டிவி பார்க்குறோம், ஃபோன் பார்க்குறோம். அதிலெல்லாம் பெண்கள் வந்து அரைகுறையாக ஆடைகளை அணிஞ்சிட்டு வராங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அது கண்கள் செய்யும் ஜினா தானே. இது குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒலா தக்குரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷா வ- வசாஅ சபீலா. விபச்சாரத்தை நீங்கள் நெருங்கவும் வேண்டாம், நிச்சயமாக அது மானக்கேடானதும் தீய வழியுமாகும். இந்த இந்த வசனம் பனி இஸ்ராயல் சூறால முப்பத்தி ரெண்டாவது வசனமா வருது. இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அஹ் விபச்சாரம் செய்யறத பத்தி அல்லாஹ் சொல்லல, வி- விபச்சாரத்து பக்கத்துல கூட நீங்க நெருங்காதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ அஹ் பாலியல் குற்றத்துக்கு காரணமா இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே நம்ம வந்து செய்யக்கூடாது. அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்னு இந்த வசனத்தின் மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ் நம்மளுக்கு சொல்றாங்க. எந்த அளவுக்கு நமக்கு கட்டுப்பாட்டை விதிச்சிருக்காங்கன்னா, ஆஹ் ஒரு ஆண் மற்றொரு ஆணுடைய உ- உறுப்பை கூட பார்க்கக்கூடாது, ஒரு பெண் மற்றொரு மற்றொரு பெண்ணோட உறுப்பையும் பார்க்கக்கூடாது.
ஒரு ஆண் மற்றொரு மற்றொரு ஆணுடன் ஒரே துணியில் சேர்ந்திருக்கக்கூடாது. அதே போல் ஒரு பெண் மற்றொரு பெண்ணோட ஒரே துணியில் சேர்ந்திருக்கக்கூடாது. இந்த ஹதீஸு முஸ்லீம், அபுதாவுத், திரு திர்மிதி ஆகிய கிதாபில் வருது. அப்போது இனக்கவர்ச்சி அப்படின்றது யாருக்கு எப்போ வேணுமானாலும் எங்கே வேணுமானாலும் வரலாம். அதை அப்படி உள்ள வந்து ஊசலாட்டும் ஊ ஊசலாடும் போது நம்ம பார்வையை தாழ்த்தி கொள்ளணும் அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ் வந்து குரானில் சொல்கிறான். குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அபுசாரிஹிம் வ யஹ்ஃபலு ஃபுரூஜஹும் வ குல்லில் முஃமினாத்தி யகுலுல்ன மின் அபுசாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. நபியே, இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களிடம் கூறுவீராக, அவர்கள் தமது பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி காத்து கொள்ளட்டும். இறை நம்பிக்கை கொண்ட பெண்களிடம் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி காத்து கொள்ளட்டும். இந்த வசனம் வந்து இன்னும் கொஞ்சம் வரும், பெரிய வசனமாக இருக்குது. இது வந்து அந்நூர் அப்படின்ற சூறால இருபத் முப்பது முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் வருது. அப்போது இந்த வசனம் மூலமாக அல்லாஹ் வந்து நம்மளுடைய பார்வை வந்து தாழ்த்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, விபச்சாரம் செய்த மனிதர்கள் அவங்களுடைய பங்கை அல்லாஹ் வந்து எழுதிட்டான், அதை அவன் அடைந்தே தீர்வான். அப்போது பார்ப்பது கண்கள் செய்யும் விபச்சாரம், பேசுவது நாவின் செய் நா நாவுகள் செய்யும் விபச விபச்சாரம். மனை மனம் ஆசைப்படுகிறது, எதிர்பார்க்கிறது, மர்ம உறுப்பு அதை உண்மையாக்குகிறது அல்லது பொய்யாக்குகிறது. இது புகாரி, அபுதாவூத் ஆகிய கிதாபுகளில் வருது. இப்போ இன்றைய காலத்தில் பாலியல் குற்றங்கள் வந்து அதிகமாயிட்டே போகுது. அதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குது? நம்மளுடைய பார்வையை நம்ம தாழ்த்தி கொள்ளாதது தான் அதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. நம் நம்ம பெரும்பாலான குற்றங்கள்லேருந்து நம்ம தவிர்க்கணும்னா முதல்ல நம்ம பார்வையை வந்து தாழ்த்தி கொள்ளணும். நம்ம நம்ம எல்லாருக்கும் தெரியும், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. தன்னுடைய எஜமானுடைய மனைவியே வந்து அவங்கள அவங்க கிட்ட வந்து தவறாக நடக்க முயற்சி செய்வாங்க. அப்போது எல்லா கதவுமே தாளிட்டு இருக்கும். அப்போ நான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து பாதுகாப்பு தேடுவாங்க. அல்லாஹும் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு அளிச்சிருவான். அவங்க மேலே எந்த குற்றமும் இல்லாத போதும் அவங்க வந்து சிறையில் இருப்பாங்க. சில வருடத்துக்கு அப்புறம் சிறையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அப்புறம் நாளடைவில் என்ன ஆயிரும், அந்த இஸ் அந்த நாட்டையே வந்து அல்லா தாலா அவங்களுக்கு ஆட்சி செய்யறதுக்கு அவ்வளோ பெரிய வெகுமதியை அல்லா தாலா கொடுத்துருவான். அப்போ எதனால் இந்த வெ வெகுமதியை வந்து அல்லா தாலா கொடுத்தான்னா, அவங்களுடைய அவங்களுடைய கற்பை காத்து அந்த ஒழுக்க ஒழுக்க ஒழுக்கத்தாலையும் அவங்க பார்வையை தாழ்த்தி கொண்டதுனாலையும் தான் அல்லாஹ் வந்து இவ்வளோ பெரிய வெகுமதியை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதே மாதிரி நம்மளும் பார்வையை தாழ்த்தி கொண்டால் கொண்டால் இந்த உலகத்துலேயும் நமக்கு ஆகிரத்தில் மட்டும் இல்லை, இந்த உலகத்துலேயும் நமக்கு அல்லா தாலா வெகுமதியை கொடுக்குறான். அதனால் அல் நம்ம எங்கே இருந்தாலும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான்ற ஒரு எண்ணத்தை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய பார் பார்வையை தாழ்த்துவ தாழ்த்தி ஒழுக்கமாக நடப்பதற்கு அல்லாஹ் நம்ம நம்ம அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.